பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவன் நம்மை பூமியை சுதந்தரிக்கும்படியாக அவர் உயர்த்துவார் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே இந்த பூமியை சுதந்திரிக்கிறது யாருன்னா துன்மார்க்கர் தான். நாம் உலகத்தில் பார்க்கும் பொழுது இந்த பூமியை சுதந்திரிக்கும் பொழுது துன்மார்க்கர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூமியை சுதந்திரித்து கொண்டு உயர்ந்த பதவியில் அவர்கள் இருந்து கொண்டு அவர்கள் செய்கிறதான அந்த அக்கிரமத்து நிமித்தம் அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக உயர் அதிகாரிகளை பார்க்கிறோம். அவங்க அந்த அநீதியான முறையில் தங்களுக்கு பொருளை சம்பாதித்து கொண்டு தங்களுடைய வாழ்வை உயர்த்துகிறதான ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனால் இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, பூமியை தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்காக காத்திருக்கிறவர்கள் சுதந்திரிப்பார்கள் என்கிறதான கருப்பொருளை நீங்கள் புரிந்து கொள்ள நான் உங்களை அழைக்கிறேன். பிரியமானவர்களே, நம்ம தான் பூமியை சுதந்திரிக்க போகிறோம். எப்படி அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இந்த உலகத்தில் தேவன் ஆதாம் ஏவாளையும் படைத்து அவர்களை இந்த பூமியிலே பலுகி பெருகும்படியதான ஒரு கிருபையை அவர்களுக்கு கொடுத்தார். இந்த உலகத்தில் சமாதானமாய் வாழும்படிதானே ஒரு எல்லைகளை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் தேவனுடைய சித்தத்தை மீறும்போது அந்த எல்லைகளானது, எல்லைகளுக்குள்ளே இருக்கிறதான ஒரு காரியமானது அது கடினப்பட்டு போனது. வேதனையும் மனுஷனுக்கு வேதனையும் பெண்ணுக்கு பிரசவ வலியும் தேவன் கட்டளையிட்டார். இதனாலே அவர்கள் அந்த நேரங்களிலே சில குறிப்பிட்ட நேரங்களிலே வருத்தங்களை அனுபவிக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலையானது அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்போ இன்றைக்கி அநேக வருத்தங்களை மனிதர்களாக இருக்கிறவர்கள் அவர்கள் அனுபவித்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பரிபூர்ண சமாதானம் சந்தோஷமானது ஒவ்வொருவருக்குள்ளும் அது கடந்து வருகிறதா இருக்கிறது. இன்றைக்கு நான் சந்தோஷமாக இல்லை என்று சொன்னால் நான் என்ன பண்ணல, கிறிஸ்துவுக்குள்ளாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக இன்றைக்கு நான் சமாதானமாக இல்லை அப்படின்னா நான் தேவனுடைய கட்டளையை நான் மீறுகிறேன் என்ற அர்த்தம். நம்மளால் ஏன் சமாதானமாக இருக்க முடியல, ஏன் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னா உபதேசத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியல, கீழ்ப்படிய முடியல என்ற அர்த்தம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், காகங்களை பாருங்கள், காட்டு புஷ்பங்களை பாருங்கள் அப்படின்னார். அவைகள்லாம் எதை குறித்தும் கவலைப்படுகிறதில்லை, அவைகள் நூற்கிறதும் இல்லை, உழைக்கிறதும் இல்லை. ஆனால் தேவன் அவர்களுக்கு பிழைப்பூட்டும் பொழுது நமக்கும் தேவன் பிழைப்பூட்டுவார் என்கிறதான விசுவாசத்தை நாம் கொண்டவர்களாக இருக்கும் பொழுது நாம் இந்த பூமியை சுதந்திரிக்க முடியும். இந்த பூமி என்பது நிரந்தரமான ஒன்று அல்ல, இது அழிந்து போகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வானங்கள் வெந்து மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் அது வெந்து அழிந்து போகும். இப்படிப்பட்டதான ஒரு நிலையற்ற இந்த பூமியில் நாம் வாழும்போது எப்படி அந்த பூமியை சுதந்திரிக்க முடியும் அப்படின்னா, இந்த உலகத்தில் வாழும்போது தேவன் சொன்னதான கிறிஸ்துவின் உபதேசத்திற்கு நம்ம கீழ்ப்படிந்து அதன்படி நடப்போம் என்று சொன்னால், வாழ்கிறதான அந்த காலங்களிலே நமக்கு தேவன் மூலமாக கொடுக்கிறதான அந்த சமாதானம், அந்த சந்தோஷம், அந்த இளைப்பாறுதல், அந்த கிருபையுள்ள அந்த வாழ்க்கை தான் நம்ம பூமியை சுதந்திரிக்கிறதான அந்த நேரங்கள். அப்போ பூமி என்பது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அது ஒரு மாயையாக இருக்கிறது. அந்த மாயையான இந்த காலகட்டத்தில் நம்ம தேவனுக்காக செய்ய வேண்டியது, கிறிஸ்துவுக்காக செய்ய வேண்டியது, சுவிசேஷத்துக்காக செய்ய வேண்டியது என்ன என்பதை நம்ம புரிந்து கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை தான் பூமியை சுதந்திரிக்கிறதான ஒரு வாழ்வு. அப்போ இன்றைக்கு மனுஷனுக்கு பாருங்கள், எவ்வளவுதான் ஒரு மனிதன் உயர்ந்த பதவியை அவன் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றாலும் அவனுக்குள்ளே சமாதானமானது இருப்பதே கிடையாது. அவனுக்கு சந்தோஷமே வராது, வரவும் முடியாது. ஏன்னா ஆஸ்தியை சேர்க்கிறவன் அதனால் தொல்லையும் சேர்த்து வைக்கிறான். அப்போது இன்றைக்கு எவ்வளோ ஒரு மனுஷனுக்கு ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல அப்படின்னு வேதத்தில் நாம் பார்க்கிறவங்களாக இருக்கிறோம். சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழில் முப்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்கன் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். இன்றைக்கு எல்லா கிறிஸ்துவருடைய முகத்திலும் அந்த சந்தோஷம் வந்து இருக்கும். எல்லா உண்மையான கிறிஸ்துவர்கள் அப்படின்னா அவங்க யாருன்னா, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கை கொள்ளுகிறவர்கள், அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்துவர்கள். அப்போது உண்மையான கிறிஸ்துவர்கள் அப்படின்றவர்கள் தான் என்ன பண்ண முடியும்? அந்த பூமியை அவங்க சுதந்திரித்து கொள்ள முடியும். அவர் நம்மை உயர்த்துவார். அது மாத்திரமல்லாமல் துன்மார்கர் அறுப்புண்டு போவதை நம்மளை காணும்படியாக அவர் செய்வார்.
அதுக்கு ஒரு உதாரணமாக இங்கே த சங்கீதக்காரன் சொல்றாரு, கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் ஒழிந்து போனான் பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போவதே துன்மார்கனின் முடிவு. நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்கள் துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். இன்றைக்கு உலகத்தில் நிறைந்திருக்கிறதான துன்மார்க்கர்களில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறபடியினாலே முதலாவது நமக்கு கிடைக்கிறதான ஒரு ஆசீர்வாதம்னா பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்போ பூமியை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்னா, நமக்கு ஏற்றதான நமக்கு வேண்டியதான நன்மைகளை தேவன் கொடுப்பார். இந்த உலகத்தில் நம்ம எங்கே வாழ்ந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் நமக்குரிய சமாதானமானது அது தேடி வரும். இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்க. அப்போ இன்றைக்கி நான் சந்தோஷமாக சமாதானமாக, எனக்கு எதுவுமே என் கரத்தில் எதுவுமே கிடையாது, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எல்லாமே இருக்கிற மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கிறேன் பாருங்க. அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதமான ஆசீர்வாதம். எனக்கு நாளைக்கு என்னுடைய உயர்வுக்கான வழி எனக்கு தெரியவில்லை, என்னுடைய கண்களுக்கு புலப்படவில்லை, ஆனால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் என்கிறதான அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் பாருங்க, அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அதுதான் தேவன் கொடுக்கிறதான அந்த அளவில்லாத அன்பு. இன்றைக்கு நிறைய கிறிஸ்துவர்களுக்கு அது புரியுறதில்லை. அப்போ இன்றைக்கி நம்மளுக்கு அந்த சமாதானமானது மிகவும் ஒரு எளிமையான முறையில் நமக்கு கிடைக்குது. அது நமக்கு நிரந்தரமாக கிடைக்கணும்னா நம்ம அந்த கிறிஸ்துவனுடைய அந்த இணைப்பிலே, அந்த திராட்சை செடியிலே நாம் இணைக்கப்பட்டதான கொடிகளாக, சபையிலே நிலைத்திருக்கிறவர்களாக, சத்தியத்தை கீழ்ப்படுகிறவர்களாக, சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாக நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அப்போ நம்ம பூமியை சுதந்திரிக்க வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உலகத்தை நாம் பார்க்கக்கூடாது, அக்கம் பக்கம் பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணக்கூடாது? துன்மார்கனை பார்க்கக்கூடாது. பாரு, துன்மார்கன் எவ்வளோ ஒரு அற்புதமாக பண்ணுறான், ஊராட்சி உலையிற போடுறான், அதே மாதிரி நம்மளும் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம யாரை பார்க்கணுமா? நீ உத்தமனை நோக்கி, முப்பத்தேழாவது வசனம், உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போதே துன்மார்கரின் முடிவு. நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். பிரியமானவர்களே, இந்த உலகம் ஒரு காட்டை போன்ற ஒன்றாக இருக்கிறது. அந்த காட்டில் நிறைய விலங்குகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு அந்த விலங்குகள் மத்தியிலே நம்மை தேவன் வைத்திருக்கிறார். பட்சிக்கிற ஓநாய்கள் மத்தியிலே தேவன் நம்மை வைத்திருக்கும் பொழுது நமக்கான பாதுகாப்பை யார் கொடுப்பாருன்னா தேவன் தான் கொடுப்பார். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். இன்றைக்கு அநேக துன்மார்கள் நம்ம மேலே எழும்பினாலும், நமக்கு விரோதமாக இருந்தாலும், தேவன் நம்மை அற்புதமாய் அவர் காப்பாற்றி நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு விடுதலையை நமக்கு கொடுக்கிறார். நம்ம பார்க்கக்கூடியதான விஷயம் துன்மார்க்கர் அல்ல, மாறாக நாம் செம்மையானவனை நம்ம பார்த்துருக்கணும், உத்தமனை நம்ம பார்த்துருக்கணும். அவர்களுடைய முடிவு சமாதானமாக இருக்கும். ஆக இன்றைய நாட்களிலே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதான, புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு காரியம் என்னென்னா, நாம் தேவனுக்கு காத்திருந்தால், தேவனோடு இருந்தால், தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் பூமியை நம்மளாலே சுதந்திரிக்க முடியும். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.